இந்த வீடியோவில் மொத்தம் 5 கம்பெனி டீட்டெயில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா TVS Sundaram fasteners limited. இந்த கம்பெனியில் என்ன ஜெண்டருக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே தாராளமாக அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன குவாலிஃபிகேஷன் படித்தவங்களை கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10th 12th படித்தவங்க, ITI, diploma, BE, degree படித்தவங்களை கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன பொசிஷனுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் குவாலிட்டி அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 16,100 பர் மந்த் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஓடி அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியை சுற்றி உள்ள பகுதிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இவங்களே செஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து 8 ஹவர்ஸ் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் சென்னை, இந்த லொக்கேஷனில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூ போங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா மேன் பவர் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் மொத்தம் 3 ரோலுக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜர், சைடு சூப்பர்வைசர், அதுக்கப்புறம் ஏரியா மேனேஜருக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜரை பொறுத்த வரைக்கும் இதற்கான ஏஜ் லிமிட் 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி படித்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அது இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,000லேருந்து 40,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ரோல் வந்து பார்த்திங்கன்னா சைடு சூப்பர்வைசர். இந்த ரோலுக்கு ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி படித்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் யாரும் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து இந்த ஜாபுக்கு மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
சேலரியை பொறுத்த வரைக்கும் 20,000த்துலேருந்து 25,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மூணாவது ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா மேனேஜர். இந்த ரோலுக்கு மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி படித்த யார் வேணாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 4 வருஷம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து இந்த ஜாபுக்கு மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 25,000த்துலேருந்து 30,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ESI, PF, bonus, incentive, petrol allowance, அதுக்கப்புறம் ரூமும் இவங்களே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் மறைமலை நகர், சென்னை இந்த லொக்கேஷனில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம அடுத்த ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் ஷோரூமில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே தாராளமாக அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. என்ன பொசிஷனுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே தாராளமாக அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 33க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் 12th படித்தவங்க, ITI, diploma, BE, any degree படித்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 16,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் போனஸ் இன்சென்டிவ் இது ரெண்டுமே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா FMCG ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தின் ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க என்ன பொசிஷனுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ படித்தவங்களை மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் டிப்ளமோ படித்தவங்களை மட்டும்தான் இப்போதைக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் மட்டும்தான் இப்போதைக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ் யாரும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த வருஷம் பாஸ் அவுட் ஆயிருக்கணும் பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 24க்குள்ளே பாஸ் அவுட் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 27,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் இது ரெண்டுமே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் யூனிஃபார்ம் அண்டு ஷூஸ் இது ரெண்டும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வேறு என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ESI, PF, bonus, increment இது நாலுமே அடிஷ்னலாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூக்கு போங்க. இப்போ நம்ம அடுத்த ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமொபைல் பார்ட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தின் ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் என்ன ஜெண்டருக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு இவங்க கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th 12th படித்தவங்க, ITI, diploma, BE, degree படித்தவங்களே கேட்டிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து இவங்களே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ரூமும் இவங்களே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அடிஷ்னலாக வேறு என்ன பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ், இன்க்ரிமெண்ட் இது நாலும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 14,000த்துலேருந்து 15,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஓடி அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் திருமுடிவாக்கம், சென்னை இந்த லொக்கேஷனில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூக்கு போங்க. இந்த ஜாப் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம்.